உள்ள திருச்சபைகளே, போதகர்களே, ரெவரண்டுகளே, பெரிய பெரிய தலைவர்கள் சொல்லிக் கொள்கிற மக்களே, இனிமேல உங்களுக்கு தலைவர் இயேசுவாக்குங்க, தலைமை இடம் பரலோகமாக்குங்க, மக்களை அப்படி வழி நடத்துங்க, நிருபங்களை படிக்க வைங்க, நிருபங்களை சபையில் வாசிங்க, நிருபங்களுக்கு விளக்கம் கொடுங்க. பழைய ஏற்பாடை பின் கண்ணாடியாக வச்சுக்கோங்க, புதிய ஏற்பாடை முன்னா முன் கண்ணாடியாக வச்சுக்கோங்க. புதிய ஏற்பாடை அப்பமாக்குங்க, பழைய ஏற்பாடை மீனாக ஆக்குங்க. மீனை எல்லாரும் சாவ அப்படியே முழுங்க முடியாது. முள் இருக்குது, குடல் இருக்குது, மண்டை இருக்குது, செதில் இருக்குது, அதில் நிறையா கழிவு பொருள் இருக்குது. பழைய ஏற்பாடை அப்படியே எடுத்துக்கிற முடியாது, கழிவு பொருள் நிறையா இருக்குது. அப்பத்தில் கழிவு பொருள் கிடையாது. அந்த அப்பந்தான் புதிய ஏற்பாடு, அந்த அப்பந்தான் இயேசு கிறிஸ்து. வானத்திலிருந்து இறங்கின ஜீவப்பம், என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான்னு சொல்றாரே, அதை மக்களுக்கு கொடுங்க போதகர்களே, தலைவர்களே.